கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செல்வி ஜோதிமணி அவர்கள் அளித்த வடமதுரை நான்கு ரோடு பகுதியில் மிகப்பெரிய அளவுல விபத்துகள் நடந்துக்கிட்டு இருக்கு இது ஒரு பத்து வருஷத்துக்கு மேல விபத்துகள் நடக்குது ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட்னு சொல்லப்படுற இடங்கள் வந்து நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க நம்ம எம்பி ஆனதுக்கு அப்புறம் முப்பது இடங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் முப்ப ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் சேர்த்து முப்பது இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடம் வந்து வேலையை முடிச்சிட்டாங்க மிச்ச இடங்களில் வேலை நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு வந்து ரொம்ப மன்மிகு நெடுஞ்சாலை போக்குவரத்துறை அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் நிதின் கல்கரி அவர்கள் பெரிய அளவில் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏறக்குரிய ஒரு ஏழ்நூறு எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம் இப்போ வந்து வடமதுரை பாலம் வந்து ஏறக்குறைய ஒரு முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் செலவில் இங்கே மேம்பாலம் கட்டுறதுக்கான ஒர்க்கு சேங்ஷன் ஆகியிருக்கு இது வந்து அவங்க திட்ட மதிப்பீடு தயார் இருக்காங்க ஒரு ஒரு மூன்று மாதத்தில் இங்கே வந்து வேலை தொடங்கும் இப்போ இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம ஏற்கனவே வந்து கருக்காம்பட்டியிலையும் செஞ்ச தொகுதியில் நம்ம பாலம் போட்டிருக்கோம் கம்மணம்பட்டியிலேயும் அந்த சைடு ரோட் போடுறதுக்கு எஸ்டிமேட் திண்டுக்கல் பீடி போட்டிருக்காங்க இப்போ பிரிச்சு பிடிங்க வந்திருக்காங்க இவங்க எல்லாருக்கும் பிடிக்கு மற்றும் உங்களை நகாய அதிகாரிகள் அமைச்சர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கிறேன் எங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை ஏற்று இந்த பணி துவங்குறதில் மகிழ்ச்சி மேடம் இந்த காணப்பாடி ரயில்வே கேட்டு அந்த மேம்பாலம் போடுறதா ஒரு அறிக்கை அன்பார்ச்சுனேட்டா வந்து நம்ம நகாய் கொடுக்குற காம்ப்ளிமெண்ட் ரயில்வே கொடுக்க முடியல ஏன்னா நம்ம இது இப்போ நகாய் அளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடா வேலை நடக்க மாட்டேங்குது நம்ம ஒவ்வொரு வேலைக்கும் வந்து ஒரு நிறைய டைம் இருக்கு நிறைய டைம் போனா கூட வேலை தொடங்குறதுல ஒரு தாமதம் ஆகுது இந்த முறை நாடாளுமன்ற கூட்டத்தை ஏற்கனவே அமைச்சரை ரயில்வே போர்டு சேர்மனை சந்திச்சிருக்கோம் சில பணிகளை செஞ்சிருக்காங்க ஒண்ணுமே செய்யலன்னு சொல்ல முடியாது ஆனா சில முக்கியமான பணிகள் வந்து பெண்ணில் இருக்கு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்னாம் தேதி இன்னைக்கு தொடங்குது அதுவே கண்டிப்பா நம்ம இதை பண்ணுவோம் மேடம் இந்த இடத்துல உயிர்ச்சி அதான் அதிகமாக ஏற்படுது அதே போல் அந்த பய கேட்டுனால நேர விரயங்கள் வந்து பொதுமக்களுக்கு ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு கூலி வேலை வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த இடத்துல ஒரு நேர விரயம் ஆகுது அதுக்கான ஒரு முன்னாடி முயற்சி எடுக்கலாம் ஏன்னா இப்ப நான் நேருக்குமே சொன்ன மாதிரி கொஞ்சம் நகாயில வந்து ஸ்பீடா ரெஸ்பாண்ட் பண்ணிடுறாங்க சரி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துல நம்மனால வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஒர்க்க நம்ம நிறைவு பண்ணிருக்கோம் என்னுடைய இலக்குங்கிறது நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகள்ல எல்லாம் அந்த டிபிஆர் குறைபாடுனால விபத்து நடந்து யாரும் இறக்க கூடாது எண்ணிக்கை நம்ம நம்ம சொல்றது வெறும் எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்களுக்கு குடும்பம் இருக்காங்க அவங்களோட எதிர்காலம் இருக்குது ஒவ்வொரு மரணம் நடக்கிறப்பவும் வந்து ஒரு நமக்கு தெரியாத பல பேரோட வாழ்க்கை வந்து சிதறிச்சுட்டு இருக்கு அதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுத்திருக்கோம் அதுக்கு நான் நகாய்